ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகமதாபாத் நகரில் இருந்து சுமார் நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெஹசனா மாவட்டத்தில் அமைந்துள்ள பகுச்சாரி மாதா கோவிலை நாம தரிசனம் செய்து கொண்டு இருக்கோம். இந்த கோவில் அன்னையின் வலது கை விழுந்த இடமாக நம்பப்படுகிறது. இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை பாலா திரிபுர சுந்தரியாக போற்றப்படுகிறார். பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட பகுச்சார் மாதா கோவிலுக்கு பின்புறம் ஒரு சிறிய கோவில் இருக்கிறது. இதுதான் தேவியின் மூல கோவில் என்று போற்றப்படுகிறது. அங்கே உள்ள வன்னி மரத்தின் அடியில தான் தேவி தோன்றியதாக தலபுராணம் கூறுகிறது. பதினாலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு உண்மையான பெண் பின் தெய்வமாக இங்கே குடிக்கொண்டுள்ளதாக நம்பப்படுகிறது. ஜெய்சால்மர் மாவட்டத்தில் உள்ள உஜாலா கிராமத்தில் வாழ்ந்த சாரண குலத்தில் பகுச்சாரா ஏழு சகோதரிகளுடன் பிறந்தார். ஒரு முறை சௌராஷ்டிராவில் வேலை செய்து கொண்டிருந்த தன் தந்தையை காண தன் சகோதரிகளுடன் சௌராஷ்டிரா சென்று கொண்டு இருந்த போது வழியில பப்பையா எனும் கோலி இன கொள்ளைக்காரன் ஒருவனால் இவர்களுடைய வண்டி தாக்கப்பட்டது. தங்கள் இன வழக்கப்படி மானத்தை காக்க பகுச்சாரா மற்றும் அவர்களது சகோதரிகளும் தங்கள் உயிரை மாய்த்து கொண்டனர். பகுச்சாரா தன் உயிரை விடுவதற்கு முன் பப்பையாவை பார்த்து அவன் ஒரு நம்பூசனாக மாற்றும் மாறுமாறு சபிக்கிறான். கொள்ளைக்காரன் தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். பகுச்சாரா இறப்பதற்கு முன் அதே இடத்தில் தனக்கு ஒரு கோவில் கட்டும்படி பணித்தார். அது மட்டுமல்ல, நம்பூசர்கள் கோவிலுக்கு வந்து பெண் வேடமிட்டு அன்னையை வணங்கினால் அவர்கள் இறந்த பின் அன்னையின் திருவடியை சேர்ந்து உய்வார்கள் என்றும் கூறினார். இந்த நிகழ்வு நடந்த இடம்தான் குஜராத்தில் உள்ள சுனாவல். அந்த கொள்ளைக்காரன் அன்னை கூறியபடி ஒரு வன்னி மரத்தின் கீழ் கோவிலை கட்டினான். அதை இன்றும் கோவில் வளாகத்தில் நாம பார்க்கலாம். அந்த வன்னி மரத்தடியில் உள்ள திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்களில் உடலில் எந்த பகுதியில் நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த உறுப்பின் மாதிரி வெள்ளியால் ஆன உருவத்தை அம்பிகையின் முன் வைத்து அர்ச்சனை செய்கிறார்கள். அவ்வாறு செய்வதால் அந்த நோய் விரைவில் நீங்கி குணமடைகிறார்கள். வெள்ளியினால் ஆன உருவை பின் காணிக்கையாக உண்டியலில் செலுத்துகிறார்கள். இப்பகுதியில் உள்ள மக்கள் குழந்தை பிறந்ததும் இங்கே வந்து பகுஜாரா அன்னைக்கு முடி காணிக்கை செலுத்துகிறார்கள்.
மொட்டை அடித்த தலையில் அன்னையின் பிரசாதமான குங்குமத்தை தடவி அதில் ஸ்வஸ்திக் வரையப்படுகிறது. அவ்வாறு செய்வதால் அக்குழந்தைகள் எந்த நோயும் இன்றி ஆரோக்கியமாக அன்னையின் அருளால் வாழ்வார்கள் என்று நம்பப்படுகிறது. ஒரு முறை இஸ்லாமிய படையெடுப்பாளர்கள் சோமநாத் கோவிலை அழிக்கப் போகும்போது வழியில் உள்ள இந்து கோவில்களை அழித்துக் கொண்டிருந்தனர். புகழ்பெற்ற ருத்ர மகாலயா சிவன் கோவில் இருக்கும் இடமான சித்தப்பூரை அவர்கள் அடைந்த பொழுது அங்கே உள்ள பகுச்சாரா அன்னையின் பக்தனான ஒரு அந்தணர் அந்த இஸ்லாமிய படைத்தலைவனிடம் முதலில் பகுச்சாரா அன்னையின் கோவிலை அழித்துவிட்டு பின் மற்ற கோவிலை படையெடுக்கவா என்று கோபமாக கூறினார். இதற்கு காரணம் அவர் அன்னையின் மேல் கொண்ட வலுவான நம்பிக்கை. எப்பேற்பட்ட சூழலிலும் தன் பக்தர்களையும் அவர்கள் நம்பிக்கையையும் அன்னை காப்பாற்றுவார் என்று அவர் திடமாக நம்பினார். இதை கேட்ட இஸ்லாமிய படைகள் அன்னை கோவில் கொண்டுள்ள இடமான சுனாவலுக்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் வரும்பொழுது மாலையாகி விட்டது. அந்த இடத்துல அன்னையின் வாகனமான சேவல்கள் நிறைய சுற்றித் திரிவதை அவர்கள் பார்த்தார்கள். உடனே அதை சமைத்து உண்ணும் ஆவலில் அவர்கள் அந்த சேவலையெல்லாம் பிடித்து இரவு உணவை ஆடம்பரமாக சமைத்து உண்டார்கள். காலையில் கோவிலில் இருந்து ஒரு சேவல் அழைத்தது. இரவில் சாப்பிட்ட அனைத்து சேவல்களும் உயிர் பெற்று வீரர்களின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தன. இதனால் அத்தனை வீரர்களும் மாண்டு போனார்கள். தன் பக்தனின் நம்பிக்கையை மெய்ப்பித்து விட்டார் அன்னை. கோவிலுக்கு பின்னால தீர்த்த குளம் இருக்கிறது. இந்த குளத்தில் இருந்து வரும் தண்ணீரைத்தான் சடங்குகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். குளக்கரையில் பக்தர்கள் முடி காணிக்கை செலுத்துகிறார்கள். மறைமுகமாக வாழ விராட நகரத்திற்குள் செல்வதற்கு முன்பாக அர்ஜுனன் இங்கு வந்து அன்னையை தரிசித்து இந்த குளத்தில் நீராடி எழுந்ததும் பிரகன்னலை வடிவத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. இதே போல பெண்ணாக பிறந்த ஷிகண்டி தன் பிறப்பின் காரணத்தை தெரிந்து கொண்டு பீஷ்மரை கொல்வதற்காக தன் பாலினத்தை மாற்றிக்கொள்வதற்காக இங்கே வந்து அன்னையை வேண்டி இக்குளத்தில் மூழ்கி எழுந்ததும் அவர் அலியாக உருமாறினார் என்றும் கூறப்படுகிறது. இதனால் இக்கோவில் ஹிஜ்ரா என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர்களின் முக்கிய கோவிலாக பார்க்கப்படுகிறது.
அவர்களின் காவல் தெய்வமாகவும் அவர்களை காக்கும் குலதெய்வமாகவும் பகுச்சாரா அன்னை விளங்குகிறாள். அது மட்டுமல்ல, தங்களுக்கு பிறந்த குழந்தை மூன்றாம் பாலினத்தை சேர்ந்ததாக இருப்பதை விரும்பாத பெற்றோர்கள் அக்குழந்தையை இக்கோவிலில் இட்டு செல்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகளை இங்கே உள்ள திருநங்கைகள் தத்தெடுத்து தங்கள் குழந்தைகளாக இவர்களை வளர்த்து வருகிறார்கள். இவர்கள் இந்த கோவிலின் ஒரு அங்கத்தினர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இக்கோயில் வருமானத்தில் ஒரு பகுதி இவர்களின் முன்னேற்றத்திற்காக வழங்கப்படுகிறது. தீபாவளிக்கு பின் இங்கே நடக்கும் திருவிழாவில் திருநங்கைகளின் கர்ப்பா நடனம் முக்கிய நிகழ்வாக இங்கே நிகழ்த்தப்படுகிறது. நவராத்திரி விழா இங்கே கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாவாகும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பகுச்சாரா அன்னை பல்லக்கில் கோவில் பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகிறார். சித்ரா பௌர்ணமி மற்றும் ஐப்பசி பௌர்ணமி அன்று இங்கே திருவிழா கொண்டாடப்படுகிறது. இத்திருவிழாவை ஒட்டி மேளா நடத்தப்படுகிறது. இத்திருவிழாவில் பங்கு பெற சுமார் ஒன்னரை லட்சம் மக்கள் இங்கே கூடுகிறார்கள். பகுச்சாரி அன்னையை வணங்கி அவள் அருளோடு நோய் நொடியின்றி சுகமான வாழ்வை வரமாக பெற்று மற்றொரு சக்தி பீடத்திற்கு நாம நம்ம பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.